என்று பார்க்கிறோம் ஆண்கள் தங்களுடைய ஜமாத்துடைய தொழுகைகளை வீடுகளில் ஆக்கிக் கொள்கிறார்கள் யார் அனுமதி கொடுத்ததின் சகோதரனே ஒரு ஆண் கடமையான தொழுகையை தொழுவதற்குரிய இடம் வீடல்ல நீங்கள் இருக்கக்கூடிய அல்ல மஸ்ஜித் அழகி வசல்லம் ஒரு முறை சஹாபாக்கள் ஜமாகத்துடைய தொழுகைக்கு வருவதற்கு தாமதமாகும் போது சொன்னார்கள் ஒருவரை இமாமாக நிறுத்திவிட்டு ஜமாஹத்துடைய தொழுகையில் கலந்து கொள்ளாமல் வீடுகளில் இருக்கக்கூடியவர்களுடைய வீடுகளை நெருப்பால் எரிக்க என் மனம் நாடுகிறது என்று அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள் அல்லாஹுடைய கோபத்தை பாருங்கள் மரணிக்கக்கூடிய தருவாயிலும் கூட அல்லாஹுடைய தூதலால் நடக்க முடியாது பள்ளியை நோக்கி என்று இருந்த போதும் கூட இரண்டு தோழர்களுடைய தோல் மாட்டில் தங்களுடைய புஜங்களை போட்டுக்கொண்டு கால்களை பூமியில் தரதரவனை இழுத்து முகமது ரசூலுல்லா அல்லாஹுடைய இல்லத்தில் தொழுதார்கள் என்றால் என்ன அனுமதி இருக்கிறது எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹுடைய வருகிறார் யார் ரசூல் அல்லா இரவுடைய நேரத்தில் என்னால் வீதிகளில் நடந்து வந்து பள்ளியில் தனியாக தொழ முடியவில்லை கண் தெரியாது எப்படி வருவேன் அல்லாஹுடைய எனக்கு வீடுகளில் தொழுவதற்கு அனுமதி உண்டா அல்லாஹுடைய ரசூல் சல்ல அல்லாஹு வசல்லம் கேட்டார்கள் எனக்கும் உங்களுக்கும் அந்த கேள்வி பொதுவானது அதான் சத்தம் சப்தம் கேட்கிறதா அவர் சொன்னார் ஆம் யார் ரசூல் அல்லாஹ் அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள் அந்த கண் தெரியாத நபித்தோழருக்கு எந்த அனுமதியையும் அல்லாஹுடைய மார்க்கத்தில் நான் பார்க்கவில்லை தோழரே வந்துவிடும் பள்ளிக்கு மஸ்ஜிதில் தொழுகைகளை பாதுகாருங்கள் ஆண்களே பள்ளி